அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் நேர்கதிர்கள் தொடர்பான விடயங்களை ஆராய்வோம். ஏற்கனவே கத்தோட்டு கதிர் குழாய் பரிசோதனை தொடர்பான விடயங்கள் செய்யப்பட்டு அப்லோட் செய்யப்பட்டிருக்குது. ஸோ அதை நீங்கள் பார்த்த பிறகு இதை பார்த்தால் ரொம்ப பிரயோசனமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் கத்தோட்டு குழாய் பரிசோதனைக்கு ஏறத்தாழ சமனான ஒரு ஒத்த பரிசோதனையாக நேர்கதிர் பரிசோதனை காணப்படுது. ஸோ இதில் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் தான் இருக்கும். கத்தோட்டு குழாய் பரிசோதனையோட ஒப்பிட்டு பார்க்கையில் சின்ன ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். சரி, இதில் முதலாவது விஷயம், இந்த நேர்கதிர் பரிசோதனையை மேற்கொண்டவர் யூஜின் கோல்ட்ஸ்டீன் இந்த நபர் மேற்கொண்டிருக்கிறார். சரியே, அப்போ இந்த யூஜின் கோல்ட்ஸ்டீன் இந்த நபர் மேற்கொண்டிருக்கிறார். இவரோடு தொடர்புடைய இதனால் இவரோடு தொடர்புடைய சிறப்பம்சமாக நம்ம இந்த ஒரு கூற்றை சொல்லலாம். அதாவது சடத்தில் நேரேற்றமுள்ள துணிக்கைகளின் சடத்தில் நேரேற்றமுள்ள துணிக்கைகளின் இருக்கையை பரிசோதனை ரீதியாக நிரூபித்தவர் என்று இவருக்கு இந்த ஒரு சிறப்பம்சத்தை கொடுக்கலாம். சரியே, இப்போ யூஜின் கோல்ட்ஸ்டீன் சடத்தில் நேரேற்றமுள்ள துணிக்கைகளின் இருக்கையை பரிசோதனை ரீதியாக நிரூபித்தார். ஸோ அந்த நேர்கதிர் பரிசோதனை இவர் மேற்கொண்டதால இதை கோல் நேர்கதிர் அல்லது கோல்ட்ஸ்டீன் கதிர்னும் சொல்லலாம். நேர்கதிர் அல்லது கோல்ட்ஸ்டீன் கதிர்னும் சொல்லலாம். அல்லது அதுக்கு இன்னொரு பேருக்கு கால்வாய் கதிர். இப்போ கால்வாய் கதிர்ன்னு ஏன் சொல்கிறோங்கிறத பார்ப்போம், இன்னும் பார்ப்போம். சரியே, அப்போ இது முதலாவது விஷயம். அதோட பெயர்களும் நேர்கதிர்களில் வரக்கூடிய ம மறுபெயர்களும் அதே போல் அதை செய்தவர் யூஜின் கோல்ட்ஸ்டீன். அதை முதலாவது விஷயமாக நான் இதில் போட்டிக்கிறேன். அடுத்த விஷயம், அதே நிபந்தனை கத்தோட்டு குழாய் பரிசோதனைக்கு வரக்கூடிய அதே நிபந்தனை, ஒரு வெற்றிடமாக்கப்பட்ட ஒரு வெற்றிடமாக்கப்பட்ட ஒரு வழியகற்றப்பட்ட கண்ணாடி குழாய் அல்லது மின்னிறக்க குழாய்க்கு அதே நிபந்தனை, ஒரு வெற்றிடமாக்கப்பட்ட வழியகற்றப்பட்ட ஒரு கண்ணாடி குழாய் எடுத்து தாளமுக்கத்தை பிரயோகிக்கணும். தாளமுக்கத்தை பிரயோகிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்வோம்? வலி உறிஞ்சும் பம்மியை பயன்படுத்தி வழியகற்றி கொள்ளலாம். அதே போல் உயர் அழுத்த வேறுபாடு அண்ணளவாக பத்தாயிரம் வோல்டேஜ். அந்த பத்தாயிரம் வோல்டேஜ் ஞாபகம் வைக்கணுன்ற ஒரு அவசியம் இல்லை, சும்மா சொல்கிறேன். சரி, அப்போ தாளமுக்கம் உயர் அழுத்த வேறுபாடு அதே இரண்டு நிபந்தனைகளுக்கு கீழே இங்கே என்ன கத்தோட்டு குழாயோடு ஒப்பிடும்போது என்ன வித்தியாசமாக பயன்படுத்துகிறோம்னு சொன்னால், இங்கே துவாரமிடப்பட்ட கதோட்டு பயன்படுத்துகிறோம். அப்போ இங்கே துவாரமிடப்பட்ட நல்லா முக்கியமாக பார்த்துக்கொள்ளுங்க. அப்போ இங்கே கத்தோட்டாக பயன்படுத்தக்கூடிய மின்வாய் துவாரமிடப்பட்டிருக்குது. அப்போ துவாரமிடப்பட்ட கதோட்டு பயன்படுத்தப்பட்டு இவ்வாறு தொடுக்கும்போது இப்போ நான் இதில் என்ன செஞ்சுக்கிறேன், அந்த கத்தோட்டு அதே அதே போல அனோட்டு மின்வாய்களை மட்டும் கீறுகிறேன். அதே அதே செட்டப் தான். கத்தோட்டு குழாய்க்கு என்ன படம் கீறணுமோ அதே படம் தான். அப்போ இதில் துளை கொண்ட கத்தோட்டு அனோட்டு இதை மட்டும்தான் நான் இந்த படத்தில் உள்ளடக்கிக்கிறேன். சரியே, ரைட். அப்போ இந்த துளை கொண்ட கத்தோட்டு தான் அதோடு வரக்கூடிய ஒரு வித்தியாசம். இதோடு கத்தோட்டு குழாய் பரிசோதனையோடு வரக்கூடிய ஒரே ஒரு வித்தியாசம், இங்கே இந்த பரிசோதனையில் வரக்கூடிய வித்தியாசம், அந்த கத்தோட்டாக பயன்படுத்தக்கூடிய மின்வாய் துவாரமிடப்பட்டு துளையிடப்பட்டு காணப்படுது. இவ்வாறு பயன்படுத்துகிற நேரம் என்ன நடக்குதுங்கிறத பாருங்க. அப்ப இவ்வாறு பயன்படுத்தினா நமக்கு தெரியும் கத்தோட்டு கதிர்கள் கத்தோட்டிலிருந்து வெளியாகும். அப்ப சக்தி கொண்ட கத்தோட்டு கதிர் வந்து கத்தோ கத்தோட்டிலிருந்து வெளியாகும். இந்த வெளியாகக்கூடிய கத்தோட்டு கதிர்கள் என்ன செய்யும்? வாயு மூலக்கூறுகளுடன் மோதும். அப்ப அதுல உள்ள முழுமையாக முழுமையாக வாயு மூலக்கூறுகள் அகற்றப்பட இல்லையே, தாளமுக்கம் பிரயோகிக்கப்படணும், முழுமையாக ஜீரோலைக்க. ஸோ அங்க உள்ள வாயு மூலக்கூறுகளுடன் மோதி அது என்ன செய்யும்? அந்த வாயு மூலக்கூறை அந்த கதோட்டு கதிர் வந்து வாயு மூலக்கூறு மோதிரத்தால் அந்த வாயு மூலக்கூறு அணுவாக மாற்றப்பட்டு மேலும் மோதல் மோதலுக்குட்பட்டு நேரயன்களை உருவாக்கும். இப்போ இதான் இதுல நடக்குது. என்ன செய்யுது? கத்தோட்டு கதிர் வெளியாகுது தான். அந்த வெளியாகக்கூடிய கத்தோட்டு கதிர் அந்த இறக்க குழாயில மின்னிறக்க குழாயில உள்ள வாயு மூலக்கூறுகளோட மோதி அணுவாக மாறி அந்த அணு மேலும் மோ மோதலடைந்து நேரயன்களை உருவாக்குது. அப்ப இதுல நேரயன்கள் தோற்றுவிக்கப்படுது. இதுல இந்த கத்தோட்டுக்கும் அனோட்டுக்கும் இடைப்பட்ட அந்த பகுதியில வாயு மூலக்கூறுகள் நேரயன்களாக மாற்றப்படுது. அப்ப இந்த நான் இடையில நேரயன்களை போட்டிக்கிறேன். அப்ப இந்த நேரயன்கள் எவ்வாறு உருவாக்கப்படுதுன்னு உங்களுக்கு விஷயம் விளங்கின்னு நம்புறேன். ரைட். அப்ப இந்த நேரயன்கள் உருவாக்கப்படுதுங்கிற மட்டும்தான் உங்களை நோட்ஸ்ல போட்டிக்கிறேன். பெங்கால் அடுத்து என்ன நடக்குங்கிறத சொல்ல போறேன். சரி, ரைட். அப்ப இங்க நேர எண்கள் உருவாக்கப்பட்டுட்டு அடுத்து இந்த நேர எண்கள் நமக்கு தெரியும், இந்த துளை கொண்ட கதோட்டு மறை முடிவிடமாகும், அனோட்டு நேர் முடிவிடமாகவும் தொழிற்படுதுன்னு நமக்கு ஏற்கனவே ஏற்கனவே கத்தோட்டு குழாய் பரிசோதனை இந்த வீடியோல சொல்லிட்டு. அப்ப இங்க வாயு மூலக்கூறுகள் நேர எண்களாக காணப்படுதுன்னு சொன்ன அந்த நேர எண்களை இந்த மறை இந்த நேர எண்களை மறை கத்தோட்டு என்ன செய்யும்? கவரும். ஸோ இந்த நேர எண்கள் மறை கத்தோட்டால் கவரப்படும்.
இந்த நேர அயன்கள் மறை கத்தோட்டால் கவரப்படும். சரியே, என்ன விஷயம் விளங்குது? விளங்கிக்கொள்ளும். இப்ப இந்த இந்த உருவாக்கப்பட்ட நேர் அயன்கள் மறை கத்தோட்டால் கவரப்படும். அப்ப மறை கத்தோட்டால் கவரப்படுற இந்த நேர் அயன்கள் இந்த கத்தோட்டுல உள்ள துளைகளினூடாக சில கத்தோட் எல்லாம் அல்ல, அப்ப சில க கவரப்படும் சில கத்தோட்டு கதிர்கள் இந்த துளைகளினூடாக சில கத்தோட்டு கதிர்கள் வெளியாகும். அப்ப இந்த கவ கவரப்பட்ட இந்த நேர அயன்கள் அந்த துளைகளினூடாக இந்த துளைகளினூடாக வெளியாகும். சரிதானே? அப்ப இந்த இது வந்து இதைத்தான் நம்ம இந்த வெளியாக்கப்படுற இந்த கதிரைத்தான் நம்ம சொல்லுவோம் நேர்கதிர்னு சொல்லுவோம். இந்த வெளியாக்கப்படுற இந்த கதிரைத்தான் சொல்லுவோம் நேர்கதிர்னு சொல்லுவோம். இப்ப நேர்கதிர்னா என்னன்னு விளங்கிக் கொள்ளும். அப்ப இதுல முதலாவது என்ன நடக்குது? சும்மா மின்னோட்டத்தை கொடுத்ததோட என்ன அதே செட்டப் தான், கத்தோட்டு குழாய்க்குரிய அதே செட்டப் தான். அப்ப இதுல இருந்து கத்தோட்டு கதிர் வெளியாகி இடையில உள்ள வாயு மூலக்கூறுகளை அயன்களாக மாற்றும், நேர அயன்களை திரும்ப அந்த துளை கொண்ட கதோட்டு கவரும், கவரும் இந்த துளை கொண்ட கதோட்டுல துளைகள் ஈகிறதால திரும்ப சில இந்த நேர அயன்கள் துளைகளினூடாக தப்பி வெளியாகும், பின்னால வெளியாகும் தானே? ரைட். அப்ப இந்த வெளியாகக்கூடிய இந்த கதிரைத்தான் சொல்லுவோம் நேர்கதிர்னு சொல்லுவோம். அப்ப இது வந்து துளைகளினூடாக துளைகளினூடாக வெளியாகுவதால் துளைகளினூடாக வெளியாகுவதால் இதை நம்ம கால்வாய் கதிர்ண்டு ஏற்கனவே சொன்னோம். இப்ப இது துளைகளினூடாக வெளியாகுவதால் இதை நம்ம என்ன செய்யலாம்? கால்வாய் கதிர்ண்டு இன்னொரு பேர் சொல்லலாம். அதை ஏற்கனவே சொல்லிட்டேன். சரிதானே? ரைட். இப்ப இது இதுல ஆக முக்கியமான விஷயம், நீங்க விளங்க வேண்டிய விஷயம், இப்ப இந்த நேர்கதிர் வந்து அனோட்டுல உருவாக்கப்படுவதில்லை. கத்தோட்டிலிருந்து வெளியாகக்கூடிய கத்தோட்டு கதிர் வாயு மூலக்கூறுகளை அயன்களாக நேர அயன்களாக மாற்றி அந்த நேர அயன்களை அந்த மறை கத்தோட்டு கவரி கவர் கவர்ந்து அந்த கவரப்பட்ட கத்தோட்டுல துளைகளிக்கிறதால் அந்த துளைகளினூடாக பின்னுக்கு தப்பி செல்றது தான் நேர்கதிர். இப்ப இந்த நேர்கதிர் அனோட்டிலே உருவாக்கப்படுது இல்லை, அனோட்டுக்கு அருகே உருவாக்கப்படுதுன்னு சொன்னா ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா திட்டமாக அனோட்டில் உருவாக்கப்படுவதில்லை. திட்டமாக சரியா திட்டமாக அனோட்டில் உருவாக்கப்படுவதில்லை. ஆனா அனோட்டுக்கு அருகே என்று சொன்னா ஏற்றுக்கொள்ளலாம். அப்ப இந்த நேர்கதிருங்கிறது அனோட்டுக்கு அருகே என்று சொன்னால் திட்டமாக அனோட்டில் உருவாக்கப்படுவதில்லை, அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். திட்டமாக அனோட்டில் உருவாக்கப்படுவதில்லை. அனோட்டுக்கு அருகே என்று சொன்னால் சரி.
அருகே உருவாக்கப்படும்னு சொன்னா சரி, சரியே, ரைட். அப்ப இந்த நேர்கதிருங்கிறது திட்டமாக அனோட்டில் உருவாக்கப்பட இல்லை, அனோட்டுக்கு அருகே உருவாக்கப்படுவதால் அனோட்டுக்கு அருகே உருவாக்கப்படுவதால் அனோட்டுங்கிறது ஒரு நேர் ஆகிறதால நம்ம நேர்கதிர்னு சொல்றோம். அருகே உருவாக்கப்படுறதால தான் நேர்னு சொல்றோம். சரியா அனோட்டிலே உருவாக்கப்படுவதில்லை. சரியா விளங்கிக் கொள்ளுங்க. இப்போ அனோட்டுக்கு அருகே உருவாக்கப்படுவதால் நேர்கதிர்ன்னு நம்ம சொல்லுவோம். அல்லது அனோட்டு கதிர்னு சொல்லலாம். அல்லது அனோட்டு கதிர்னு சொல்லலாம். அனோட்டு கதிர்னு சொல்றதுக்கான காரணம் அனோட்டில் திட்டமாக உருவாகுவதனால் இல்லை. ஏன்னா அனோட்டில் திட்டமாக உருவாக்கப்படுவதில்லை, அனோட்டுக்கு அருகில் உருவாக்கப்படுவதால் அனோட்டு கதிர்னு சொல்லலாம். அப்ப இதை சரியா நீங்க விளங்கணும். சரியே. அப்ப இங்க பின்னுக்கு இந்த துளை கொண்ட கதோட்டுக்கு பின்பாக தப்பிச் செல்லப்பட்ட இந்த நேர்கதிர்கள் இந்த துவாரமில் துவாரமுள்ள அந்த கதோட்டுக்கு பின்னால ஒரு நிறத்தை உருவாக்கும். அந்த நிறம் வந்து சிவப்பு நிற ஒளிர்வு வந்து அவதானிக்கப்பட்டது. சிவப்பு நிற ஒளிர்வு. இந்த சிவப்பு நிற ஒளிர்வை வச்சுதான் நம்ம என்ன செய்யறான், நேர்கதிரை அவதானம் செய்து செய்து கொள்றான். சரியே, ரைட். இப்ப இதுல நேர்கதிர்கள் தொடர்பான விடயங்கள் ஆக முக்கியமான எல்லா விடயங்களும் நான் இங்கே சொல்ல சொல்லிட்டேன். இது தவிர நேர்கதிர இயல்புகளை நம்ம விளங்கிக் கொள்ளணும். நேர்கதிர இயல்புகள் அதே கதோட்டு கதிருக்குரிய அதே இயல்பு, சில சில இயல்புகள் முரண்பாடாக மாறும். அப்ப சில இயல்புகளை கதைப்போம். நேர்கதிர முதலாவது கதோட்டு கதிருக்கு காய்ச்ச மாதிரியே கதைப்போமே. கதோட்டு கதிர் நேர்கோட்டில் செல்லும், அதே போல நேர்கதிரும் நேர்கோட்டில் செல்லும். கத்தோட்டு கதிர் நேர்கோட்டில் செல்லும், ஸோ நேர்கதிரும் நேர்கோட்டில் செல்லும். அதற்கான காரணம், அப்ப க நேர்கதிர பாதையில ஒரு சின்ன உலோகத்தகடை வச்சா அதோட நிழல் வந்து எதிர் திசையில உருவாகுவதால் நேர் நேராக செல்லும். நேர்கதிர் வந்து நேராக நேர்கோட்டில் நேர்கோட்டில் செல்லுங்கிறத நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். அதே தான் அது காரணம் அந்த நிழல். அங்க கதோட்டு கதிருக்கு கதைச்சா அதே விஷயம். ஸோ நீங்க அதை பார்த்துட்டு வந்தால் தான் அங்கே இலகுவாக இருக்கும். ரெண்டாவது விஷயம், அங்கே கத்தோட்டு கதிரில் திணிவு வேகம் உண்டுன்னு சொன்ன மாதிரி இங்கே நேர்கதிருக்கும் திணிவு வேகம் உண்டு. அப்போ அதை அவதானித்ததற்கு துடுப்பு சக்கரம் அங்கே சொன்ன மாதிரி இங்கேயும் நம்ம அந்த துடுப்பு சக்கரத்தை வச்சு கதைக்கலாம். துடுப்பு சக்கரத்தை வைக்கிற நேரம் அந்த துடுப்பு சக்கரத்தை அது என்ன செஞ்சது, சுழற்றியது. அப்போ அதால திணிவும் வேகமும் ஈக்குது, அப்போ உந்தம் ஈக்குது, அதே போல இயக்க சக்தி ஈக்குதுன்னு சொல்லலாம். கத்தோட்டு கதிருக்கு சொன்ன அதே விஷயம். அதே போல மின்புலத்தால் பாதிக்கப்படும், மின்புலத்தால் பாதிக்கப்படும்.
மின்புலத்தால் பாதிக்கப்படும். மின்புலத்தால் பாதிக்கப்படும் என்று சொன்னால் இது வந்து நேர்கதிராக இருக்கிறதால மின்புலத்தில் உள்ள மறை மறைத்தகடு மறைத்தகடை நோக்கி செல்லும். அப்ப நேர்கதிர் வந்து மறைத்தகட்டை நோக்கி செல்லும். கதோட்டு கதிர் வந்து என்ன செய்யும்? கதோட்டு கதிர் வந்து நேர்த்தகட்டை நோக்கி செல்லும். சரிதானே? ரைட். அதே போல காந்த புலத்தாலையும் காந்த புலத்தாலையும் பாதிப்பை நிகழ்த்தும். அப்ப காந்த புலத்துக்கு செங்குத்தாக தான் செல்லும். கதோட்டு கதிர் செல்ற திசைக்கு நேர் எதிராக செங்குத்தா செல்லும். கதோட்டு கதிர் அதுவும் செங்குத்தா தான் செல்லும். இது கத்தோட்டு கதிர் இங்கால கத்தோட்டு கதிர் போகுதுன்னு சொன்னால், இப்ப இதுவும் இந்த இந்த பிளேன் வந்து ஒரு செங்குத்துன்னு சொன்னா இதுக்கு நேர் எதிராக நேர்கதிர் செல்லும். அப்ப இந்த பிளேன் இந்த இந்த பிளேனுங்கிறது ஒரு செங்குத்தாக இருக்கும். என்ன மின்புலத்துக்கு, அதாவது மின்புலம் இப்படி இருக்கணும். மின்புலத்திர திசை மின்புலத்திர திசை இவ்வாறு இருக்குது. மின்புலத்திர திசை. அப்ப அதுக்கு செங்குத்தாக கத்தோட்டு கதிர் இங்கால போகுதுன்னு சொன்னா நேர்கதிர் அதுக்கு செங்குத்தாக தான் போகும், கத்தோட்டு கதிருக்கு எதிராக போகும். ஏன்னு சொன்னால் இது வந்து மறையேற்றம், இது வந்து நேர்கதிர் வந்து நேரேற்றம் கொண்டது. அப்ப காந்த புலத்தாலையும் பாதிப்பை நிகழ்த்தும். அதே போல அங்க சொன்னோம் இஓ எம் விகிதம் வந்து மாறாதுன்னு சொன்னோம் கத்தோட்டு கதிர்ல. ஆனா இங்க இஓ எம் விகிதம் வந்து, அதாவது ஏற்றத்தின் கீழ் திணிவு விகிதம் வந்து மாறும். இது வந்து மாறும், அவதானமா பார்த்துக்கொள்ளுங்க. அப்ப ஏற்றத்தின் கீழ் திணிவு விகிதம் வந்து மாறும். எதற்கமைய மாறும்னு சொன்னால் அந்த மின்னிறக்க குழாயில் எடுக்கப்பட்ட வாயு, என்ன வாயு எடுக்கிறோமோ அந்த வாயுட தன்மைக்கு ஏற்ற மாதிரி அது என்ன செய்யும், மாறும். மாறிலி அல்ல, மாறும் எழுதுகிறது. அப்ப இஓ எம் விகிதம் கதோட்டு கதிர் பரிசோதனையில மாறாது. அப்ப இங்க வந்து என்ன செய்யுது, வாயு அந்த இறக்க குழாயில் எடுக்கப்பட்ட வாயுட தன்மைக்கு ஏற்றவாறு மாறும்ட ஒரு முடிவெடுக்கலாம். அப்ப அது ரெண்டையும் பக்கத்துல நீங்க ஒப்பிட்டு ஒப்பிட்டு நீங்க என்ன செய்யணும், எழுதி அழகா எடுத்துக்கொள்ளணும். உங்களுக்கு எது இலகுவான வழி, எது இலகுவாக ஞாபகம் வச்சுக்கொள்ளலுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க என்ன செய்யணும், நோட்ஸ் எழுதி எடுத்துக்கொள்ளணும். சரி, ரைட். அதே போல கண்ணாடியில படும்போது அங்கேயும் நிறம் ஒன்று உருவாகிச்சு. அதே போல இதுவும் கண்ணாடியில படும்போது நிறத்தை உருவாக்கும். இது வந்து கண்ணாடியில படும்போது நிறத்தை உருவாக்கும். கண்ணாடியில் படும்போது நிறத்தை உருவாக்கும். அப்ப அந்த நிறத்தை உருவாக்கக்கூடிய தன்மை, நிறத்தை உருவாக்கக்கூடிய தன்மை அந்த வாயு மூலக்கூறு என்ன, அந்த இறக்க குழாயில என்ன வாயு மூலக்கூறு எடுத்துக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி வித்தியாசமான நிறங்களை உருவாக்கும். உதாரணத்துக்கு ஹெச் டூ கேஸ் எடுத்தோன்னு சொன்னால் அது ஊதா நிறம், ஊதா நிறத்தை உருவாக்கும். அதே நியோன் கேஸ், என்இன்னு சொன்னா மஞ்சள் நிறத்தை உருவாக்கும். அதே ஜெட்டனஸ் திரையில அங்க சொன்ன மாதிரி ஃப்ளோர் ஃப்ளோரொளிர்வு தான் வரும், ஃப்ளோரொளிர்வு தான் வரும். அப்ப இங்க வந்து எச் டூ கேஸ் பயன்படுத்தப்பட்ட ஊதா நிறம் ஊதா நிறம் உருவாகும். கண்ணாடியில படும்போது ஊதா நிறம் உருவாகும். அதே போல நியோன் கேஸ் பயன்படுத்தப்பட்ட மஞ்சள் நிறம் உருவாகும். அதே ஜெட்டனஸ் திரையில படும்போது ஃப்ளோர் ஒளிர்வு, அங்கேயும் அதே மாதிரி ஃப்ளோர் ஒளிர்வுண்டு காய்ச்சோம். கதோட்டு குழாய் பரிசோதனையிலையும் ஃப்ளோர் ஒளிர்வுண்டு காய்ச்சோம். சரி, ரைட். அடுத்ததா அடுத்ததா ஏர்னஸ்ட் ரதபோர்ட். இது முக்கியமான விஷயம். ஏர்னஸ்ட் ரதபோர்ட் ஒன்று சொல்றாரு. ஏர்னஸ்ட் ரதபோர்ட் இந்த விஞ்ஞானி, ஏர்னஸ்ட் ரதபோர்ட் விஞ்ஞானி என்ன சொல்றான்னு சொன்னால், ஐதரசன் அணுல ஐதரசன் அணுல ஒன்றுக்கு ஒன்று, ஐதரசன் அணுல ஐதரசன் வாயு வந்து, அதாவது ஐதரசன சமதானி ஹெலிக்குது புரோத்தியம் தித்திரியம் திருத்தியம். அப்ப இதுல ஐதரசன் ஒன்று ஒன்று இந்த ஐதரசன் வாயு பயன்படுத்தப்படும் போது உருவாக்கப்படக்கூடிய நேர்கதிர உருவாக்கப்படக்கூடிய நேர்கதிர ஏர்னஸ்ட் ரதபோட் என்ன சொல்றாருன்னு சொன்னா அதை புரோத்தன்னு சொல்றாரு, அதை புரோத்தன்னு சொல்றாரு. அப்ப இதுல நான் கதைச்ச விஷயங்கள் எல்லாம் முக்கியமான விஷயங்கள். அப்ப இதெல்லாம் நான் மேல நோட்ஸா போடல, அப்ப நான் கீழே எழுதிக்கிறேன், சுருக்கமா எழுதிக்கிறேன், உங்களுக்கு விரிவாக உங்களுக்கு விளங்கக்கூடிய விதத்தில் எழுதிக்கொள்ளுங்க. முதலாவது விஷயம் என்ன சொன்னேன்? முதலாவது விஷயம் நேர்கோட்டில் செல்லும், அதே போல திணிவு வேகம் உண்டு, மின்புலத்தால் பாதிக்கப்படும், காந்த புலத்தால் பாதிக்கப்படும், இஓஎம் விகிதம் வந்து மாறும், வாயோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி மாறும். அதே போல கண்ணாடியில பட்ட நிறத்தை உருவாக்கும். அப்ப உருவாக்கப்படக்கூடிய நிறமானது அங்க அடைக்கப்பட்ட மின்னிறக்க குழாயில் எடுக்கப்பட்ட வாயுட தன்மைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு நிறம். இப்போ எச் டூ கேஸாக இந்த உதாரணத்துக்கு ஊதா, அது நியோன் கேஸாக இருந்தால் மஞ்சள். அதே போல ஜெட்டனஸ் திரையில் திரையில ஃப்ளோரொளிர்வை உருவாக்கும். அதே போல ஏழாவது விஷயம், இங்க ஏழாவது பாயிண்டா போட்டிக்கிறேன். ஏர்னஸ்ட் ரதபோர்ட் விஞ்ஞானி ஐதரசனுடன் இந்த சமதானிய பயன்படுத்துகிற நேரம் உருவாக்கப்படக்கூடிய நேர்கதிரானது புரோத்தண்டு அறிமுகம் செஞ்சுக்கிறார். இப்ப இந்த விஷயங்களை உங்களுக்கு விளங்கக்கூடிய விதத்துல அழகா நோட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். ஆகவும் முக்கியமான விஷயங்களாக இருக்கு. சரியே, ரைட். இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம் அடுத்த வீடியோ.